மத்திய அரசு மாநில அரசுடன் இணைந்து ஜல் ஜீவன் என்கிற உன்னத திட்டத்தை செயல்படுத்தி வருகிறது. ஐக்கிய நாடுகள் வரையறுத்துள்ள நீடித்த நிலைத்த வளர்ச்சிக்கான குறியீட்டில் 4 காரணிகளை ஜல் ஜீவன் திட்டம் எவ்வாறு பூர்த்தி செய்துள்ளது என்பது குறித்து தேசிய அளவிலான கருத்தரங்கம் சேலம் பெரியார் பல்கலைக்கழகத்தில் நடைபெற்றது. இந்த கருத்தரங்கினை துணைவேந்தர் பேராசிரியர் ஜெகநாதன் தொடங்கி வைத்தார். இக்கருத்தரங்கில் சுத்தம், சுகாதாரம், தனிநபர் நலன் மேம்பாடு உள்ளிட்ட பல்வேறு துறைகளில் ஜல் ஜீவன் திட்டம் ஏற்படுத்திய மாற்றங்கள் குறித்து பேராசிரியர்கள் மற்றும் ஆய்வாளர்கள் எடுத்துரைத்தனர். தமிழகத்தில் 75 முதல் 80% கிராமங்களுக்கு ஜல் ஜீவன் திட்டத்தின் கீழ் பாதுகாக்கப்பட்ட குடிநீர் வழங்கப்பட்டு வரும் நிலையில் இதன் மூலம் சமச்சீரான கிராமங்கள் உருவாகி உள்ளதாக கூறுகிறார் கிராமாலயா தன்னார்வ தொண்டு நிறுவன செயல் இயக்குனர் இளங்கோவன்.
நீர் ஆதாரங்கள் பெறும்போது பக்கத்தில் நம்ம போர் போட்டு அந்த தண்ணியை வந்து இந்த ஜல்ஜீவன் மிஷன் மூலமாக கிராமங்களில் கொடுக்கும்போது ஒரு சமச்சீரான கிராமங்களை வந்து நம்ம உருவாக்க முடியும். ஒரு சைடு கழிப்பறை வசதி, ஒரு சைடு பாதுகாப்பான தண்ணீர் அப்படிங்கிறப்ப வந்து ஹெல்த் வந்து இம்ப்ரூவ் ஆகுது. ஆரோக்கியமான ஒரு சமுதாயத்தை உருவாக்கணும்னா ஜேஜேஎம் எப்படி எஸ்பிஎம் நம்ம முழுமையாக மத்திய அரசு நிறைவு செய்ததோ அதே போல் இந்த ஜேஜேஎம் பண்ணுவதற்கும்.
ஜல் ஜீவன் திட்டத்தினை 2028ஆம் ஆண்டு வரை நீட்டித்து அண்மையில் மத்திய நிதிநிலை அறிக்கையில் அறிவிப்பு வெளியிட்டிருப்பது பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது. மற்ற திட்டங்களை காட்டிலும் கூடுதல் சிறப்பம்சமாக ஜல் ஜீவன் திட்டத்தில் கண்காணிப்பதற்கும் பராமரிப்பதற்கும் நிதி ஒதுக்கீடு செய்துள்ளது வரவேற்கத்தக்கது என்றும், 63% நோய்கள் குடிநீரால் ஏற்படும் நிலையில் ஜல் ஜீவன் திட்டத்தின் மூலம் கிராம சுகாதாரம் மேம்படுவதன் காரணமாக கிராம மக்களின் சராசரி ஆயுட்காலம் அதிகரிக்கும் என்று நம்பிக்கை தெரிவிக்கிறார் கேரள மாநிலம் கண்ணூரில் உள்ள மத்திய பல்கலைக்கழக பேராசிரியர் சுவாமி கண்ணன்.
கிராமத்தினுடைய வளர்ச்சி, கிராமத்தின் மூலமாக வந்து சுகாதாரத்திற்கான செலவு வந்து உறுதியாக குறையும். மேலும் கிராம மக்களுடைய வாழ்க்கை தரம் மேம்படும். கிராம மக்களுடைய இதன் மூலமாக வேலையின் அளவு கூடும். ஏன்னா சுகாதாரத்தின் அளவு வந்து கூடும் பொழுது அதன் காரணமாக அவருடைய ஆயுட்காலம் கூடும். கிராம மக்களுடைய ஆயுட்காலம் இப்பொழுது இந்திய சராசரி குடிமகனுடைய ஆயுட்காலம் 65 வயதாக இருக்கிறது. இந்த 65 வயது என்பதை உறுதியாக 85 வயதாக உயர்வதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது என்பது எதிர்பார்க்கப்படுகிறது.